நடிகர் கார்த்திக்ராஜ் அவர்களை பத்தி இப்போ நடிகை ஆர்த்திகா அவர்கள் சொல்லிருக்க சில விஷயங்கள் தான் சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு நடிகை ஆர்த்திகா அவர்களை என்ன சொல்லிருக்காங்க ரசிகர் கூட்டத்தை உருவாக்குன நடிகர் கார்த்திக் அவர்களை அம்பேக் கொடுத்த சீரியல் தான் கார்த்திகை தீபம் இந்த சீரியல்ல நடிகர் கார்த்திக் அவர்களுக்கு ஜோடியா நடிகை ஆர்த்திகா அவர்கள் தான் தீபா அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிட்டு வராங்க இந்த சீரியல் இப்போ ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு இந்த நிலையில ரீசெண்டா நடிகை ஆர்த்திகா அவர்கள் கொடுத்த ஒரு இன்டர்வியூல கார்த்திக் அவர்களை சீரியல்ல நாங்க சீரியஸா மட்டும் தான் பாத்துட்டு வரோம் அதே மாதிரி தான் அவர் செட்லயும் இருப்பாரான்னு கேட்டிருக்காங்க அதுக்கு ஆர்த்திகா அவர்கள் நீங்க சீரியல்ல பாக்குற கார்த்திக் வேற அவரோட உண்மையான கேரக்டர் அப்படின்றது டோட்டலா வேற அவரு ரொம்ப ஜாலியான ஒரு பர்சன் இன்னும் சொல்ல போனா கார்த்திக் அவர்களை செட்ல அதிகமா சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பாரு இருப்பாரு அதெல்லாம் சீரியல்ல காட்ட முடியாது சீரியல்ல பாக்குறத வச்சு அவரோட கேரக்டர் ஜட்ஜ் பண்ணாதீங்க அவர மாதிரி ஒருத்தரை பாக்குறதே அபூர்வம் அப்படின்னு வெளிப்படையா சொல்லிருக்காங்க இத பார்த்துட்டு இப்ப கார்த்திக் ரசிகர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க சோ இந்த வீடியோவா பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை ஆர்த்திகா அவர்கள் சொல்லிருக்க இந்த விஷயத்த பத்தியும் கார்த்திகை தீபம் சீரியல்ல உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்றத பத்தி உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க No. Uh -huh.